கொஞ்சமாவது அசையாம எப்படி கல்லு மாதிரி நிக்கிறா பாரு. நம்மளுக்கு காணுமே நம்ம புருஷன் தேடிட்டு கிடப்பாருன்னு கொஞ்சமாவது கவலை இவளுக்கு கிடைக்காம பாரு. ஒரு கால் பண்ணி சொல்லிட்டாவது இங்க வந்திருக்கணும். எதுவுமே சொல்லாம இவ பாட்டுக்கு இங்க வந்துட்டு நான் காலையில இருந்து சோறு தண்ணி இல்லாம நாய் மாதிரி ரோடு பகலுமா அழிஞ்சிட்டு கிடக்கேன். இவ என்னடான்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்லா சாப்பிட்டு போட்டு தெம்பு உட்காந்து கிடக்குது பாரு. இப்ப என்னைய பார்த்த உடனே திருட்டு முழி முடிக்கிறா பாரு. பள்ளிக்கூடத்துல பரீட்சையில சரியா எழுதாம முட்டை மார்க் வாங்கிவிட்டு வாத்தியார் முன்னாடி கை கட்டி நின்றுட்டு கிடக்குற மாதிரி பாவமா முகத்தை வச்சுட்டு நின்றுட்டு கிடக்கா. இவளை பார்க்காதப்போ கோவம் வர மாதிரி கிடக்கு. பார்த்த உடனே தூக்கி கொஞ்சம் போல இருக்கு. என்ன மானங்கிட்ட மனசு எனக்கு. என்னம்மா மிஸ்ஸஸ் மணி, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க போல இருக்கே.
அதானே, நான் சந்தோஷமா இருந்தா உங்களுக்கு தான் பொறுக்காதே. அத கரெக்டா என்ன தேடி இங்க வந்துட்டீங்களே, கண்டுபிடிச்சு கரெக்டா இங்க வந்துட்டீங்க. அப்புறம் எதுக்கு கேள்வி கேட்டு கிடைக்கீங்க?
வாஹோ, மேடம் சந்தோஷமா தான் எனக்கு பொறுக்காதா? அது சரி. ஏன்டி ஏன் இப்ப என்ன நடந்து போச்சுன்னு கோச்சுக்கிட்டு எதுவும் சொல்லாம வீடு கொள்ளாம நீ பாட்டு கிளம்பி இங்க வந்திருக்க. அங்க காணும்னு நாங்க எல்லாரும் நாய் மாதிரி அலைஞ்சிட்டு கிடக்கோம். நீ என்ன நல்லா சொகுசா வந்து உட்காந்துட்டு கிடக்க.
இங்க பாருங்க, உங்களை யாரு என்னை தேடி அலைய சொன்னா? நானும் அலைய சொன்னேன், சனியை விட்டுச்சு அப்படின்னு தொல்லை ஓங்கிச்சுன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க பாட்டுக்கு ஜாலி இருக்க வேண்டியதானே. உங்களை யாரு என்னை தேடி அலைய சொன்னது?
மறிக்குழந்து வேணாம், இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினாலும் நான் மனசுல இருக்க மாட்டேன் பாத்துக்க. நானும் போன போது எதுவும் பேசக்கூடாது, சண்டையை பெருசுப்படுத்த கூடாதுன்னு அமைதியா இருக்கேன். நீ என்ன விட்டு பேசிட்டே இருக்க. இப்ப என்ன நடந்து போச்சு? ஒரு பிரைட் ரைஸுக்கான கோச்சுக்கிட்டு இப்படி பேசாம யாரா வந்து உட்காந்துருப்பாங்களா?
என்னது ஒரு ஃப்ரை ரைஸா? என்ன பேசுறீங்க நீங்க? ஆஹா, ஃப்ரை ரைஸ் மட்டுமா பிரச்சனை? என் வாழ்க்கையே எல்லாமே தான் பிரச்சனை. ஒரு மனுஷனுக்கு சூடு சரணம் முக்கியமா இல்லையோ, ஆனா சோறு ரொம்ப முக்கியம். சோத்துக்கு சண்டை போடுறதுல ஒண்ணும் தப்பு இல்ல. எனக்கு சாப்பாடு வாங்கி தரேன், சாப்பிடாம இருன்னு சொல்லிவிட்டு வாங்கிட்டு வந்த சாப்பாடு யாருக்கோ கொடுத்தா எனக்கு கோவம் வராதோ? நான் சாப்பிடாம பட்டினியா கிடக்கேன், அது உங்களுக்கு எங்க தெரிய போகுது?
மறிக்குழந்து அவ சின்ன பொண்ணு, அவகிட்ட போய் மல்லு கட்டு நிக்க. நான் அவளுக்கு தான் சாப்பாடு வாங்கிட்டு வந்து நினைச்சு கேட்டா என்னாலேயே மறுத்து பதில் பேச முடியல. அதனாலதான் சாப்பிட சொல்லி கொடுத்துட்டேன். அந்த நேரத்துக்கு மறுபடியும் ஹோட்டல் திறந்துருக்காது, இல்லைன்னா உடனே போய் உனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்திருப்பேனே.
தேவையில்லை, நீங்க மறுபடியும் வாங்கி கொடுத்தா நான் சாப்பிட்டுருக்க மாட்டேன்.
இதுக்கு அடுத்தாலும் இப்படி ஏடா கூடயே பேசினா நான் என்னத்தை தான் பதில் சொல்றது? சரி அதெல்லாம் இருக்கட்டும் விடு, ஆனது ஆகி போச்சு. உனக்கு அஞ்சு பிரைட் ரைஸ் வாங்கி தரேன், வா நம்ம வீட்டுக்கு போவோம்.
என்னது அஞ்சு ஃப்ரை ரைஸா? இதுவும் நல்லாத்தே இருக்கு. உடனே நம்ம சரின்னு சொல்லிவிட்டோம்னா அப்புறம் இவர் நம்மள கேவலமா நினைப்பாரு. இருக்கக்கூடாது, கொஞ்சம் உயரப்ப பில்டப் கொடுத்து பேசுவோம். இங்க பாருங்க, அஞ்சு இல்ல ஐம்பது ஃப்ரைட் ரைஸ் வாங்கி கொடுத்தாலும் நான் வர மாட்டேன். ஆரம்பத்துல இருந்து நீங்க செய்யற காரியம் எனக்கு ஒண்ணு கூட பிடிக்க மாட்டேங்குது. இந்த யாரு என்ன எதுன்னு தெரியாம அவளை கொண்டு வந்து வீட்டுல உட்கார வச்சிருக்கீங்க. யாரு என்ன கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. கட்டின பொண்டாட்டி எனக்கு கூட நீங்க பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. உங்களை நம்பி நான் எதுக்கு அந்த வீட்டுக்கு வரணும்? இனிமேட்டு நான் எங்கேயும் வரதா இல்ல, இங்கதான் இருப்பேன். கிளம்புங்க, காத்து வரட்டும்.
என்னது காத்து வரட்டுமா? நான் என்ன காத்து வராத அளவுக்கு அடைச்சிட்டு கிடக்கேன்? நான் என்ன ட்ரம் மாதிரியா கிடக்கேன்? கொஞ்சம் பாக்கிறதுக்கு நானும் தண்ணி கேன மாதிரி தான் கிடைக்கேன். அதுக்குன்னு காத்து கூட வர முடியாத அளவுக்கு நான் பெருத்து போய் கிடக்கேன். இது என்ன என்னைய பார்த்து இப்படி சொல்லிவிட்டா?
ம், கிளம்புங்க கிளம்புங்க.
இங்க வரட்டி ஒத்துக்கிறேன், நீ ஒல்லியா ஒட்டடை குச்சி மாதிரி தான் இருக்கே, நான் தண்ணி கேன மாதிரி தடிமனா தான் இருக்கேன். அதுக்குன்னு இப்படி எல்லாம் பேசாத சொல்லிவிட்டேன். இங்க பாரு, எதுவா இருந்தாலும் நம்ம வீட்டுல போய் பேசிக்கலாம். இது உங்க அத்தை வீடு, அடுத்தவங்க வீடு. வா நம்ம வீட்டுக்கு போலாம். இங்க இருந்தா அவங்க உன்னை பத்தி என்ன நினைப்பாங்க சொல்லு.
என்ன நினைப்பாங்க? நீங்க பண்ணதெல்லாம் சொன்னா உங்களை தான் என்னென்னமோ நினைப்பாங்க. நான் வீட்டுல இருக்கும்போதே ஒரு பொண்ணு குட்டி அந்த வீட்டுல வச்சிருக்கீங்கன்னு எங்க அத்தை கிட்ட சொல்லவா?
மறி குழந்தை, நீ பேசுறதுல சரியில்லை பாத்துக்க. வர்ற கோவத்துக்கு அப்படியே செவில ஒண்ணு வைப்பேன். எதுவும் பேசி சண்டை போடக்கூடாதுன்னு நான் பொறுமையா ஈத்து பிடிச்சி பேசிட்டு கிடக்கேன். நீ கோவத்தை கலப்பாத்து சொல்லிவிட்டேன்.
அதான உண்மை. உங்களை பத்தி எங்க அத்தை கிட்ட சொன்னா அவங்களே உங்களை நாக்கப்படுற மாதிரி நாலு வார்த்தை கேட்பாங்க. ஆனா நான் எதுவும் சொல்லாம இருக்கனே நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிடுங்க. என்னை விட உங்களுக்கு அவ தானே முக்கியம், என்னை விட உங்களுக்கு அவ தானே அதிக முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. அது உண்மையா பொய்யா இல்லையான்னு உங்க மனசாட்சி கேட்டு கேட்டுக்கிறீங்க.
இங்க பாரு மறி குழந்தை, நமக்கு இடையில எப்ப இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துச்சோ இதுக்கு மேல நான் இழுக்க விரும்பல. இந்த பிரச்சனைக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு முடிவு கட்டிடுறேன். தயவு செஞ்சு கிளம்பி வா, நம்ம வீட்டுக்கு போவோம். இன்னைக்கே எல்லா உண்மையும் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன்.
ஒண்ணும் தேவையில்லை. நான் கேட்டு நீங்க உண்மை சொல்லணுமா? அப்படிப்பட்ட உண்மை எனக்கு தேவையில்லை.
இப்ப நான் உண்மையை சொல்லணும்னு சொல்றாளா இல்ல சொல்ல வேணாம்னு சொல்றாளா?
இங்க பாருங்க, எனக்கு உங்களோட வாழ விருப்பம் இல்ல. தயவு செஞ்சு கிளம்புங்க வந்த வழியை பார்த்து.
மறி குழந்தை, ஏன் இப்படி எல்லாம் பேசுற? வெளியே வா, என் கூட அம்மாவும் வந்திருக்காங்க. வா வந்து அவங்கள பாரு.
ஐயோ, நான் தான் சொல்றேன், எனக்கு யாரையும் பார்க்க தோணலன்னு. தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்புங்க, அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன்.
நான் இவ்வளவு பேசி நீ மனசு மாறலனா இதுக்கு மேல நான் எதுவும் சொல்றதுக்கு இல்ல. நீ ஏன் மனசு மாதிரி வருவேன்னு நம்புற மறி குழந்தை. என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்கும்னு நினைச்சேன். ஆனா இப்பதானே புரியுது, நம்பிக்கையும் இல்ல, யானைக்கிட்ட இருக்கிற தும்பிக்கையும் இல்லைன்னு.
நம்பிக்கை கொடுக்குற அளவுக்கு நீங்க ஒரு நல்லதும் பண்ணல. வந்த வழியை பார்த்து போக.
அதுவும் உண்மைதான்.
ஆமா, எங்க உங்க மருமவ தூங்குதாலோ? ஆமாம்மா, முன்ன மாதிரி இல்ல. இப்ப ஏழு மாசம் ஆக போதுல, அதை கொஞ்சம் வயிறு பெருசா வந்துச்சா, மூச்சு கொஞ்சம் முட்டுது. அவ கொஞ்சம் தூரம் நடந்தாலே சிரமப்படுதா. சாப்பிட்டுட்டு அசதியா கிடக்குது, அப்படியே பத்து உடங்கிட்டு கிடக்கா. இருந்தாலும் அப்பப்போ வேலை செய்ய விடுங்க, நல்லா குனிஞ்சு நிமிந்து வேலை செய்ய விடுங்க. மாப்பு போட்டுலாம் வீடு துடைக்க வேணாம், கையாலே குனிஞ்சு நிமிந்து துணியை போட்டு துடைக்க சொல்லுங்க. அதெல்லாம் உடம்புக்கு எக்ஸசைஸ் மாதிரி தானே, வாக்கிங்லாம் போக சொல்லுங்க. ஆ அதெல்லாம் என் மவன் கண்டிப்பா மறக்காம என் மருமவளை வாக்கிங் கூட்டிட்டு போயிடுவான். இவன் மறந்தா கூட அவன் மறக்க மாட்டான் பாத்துக்க. இந்த காலத்து பிள்ளைங்க பொண்டாட்டியை நல்லாவே கேர் பண்ணி பாத்துக்கிறாங்க. பரவாயில்ல, இந்த காலத்து பொண்ணுங்க எல்லாமே கொடுத்து வச்சு வைங்க. அது என்னமோ வாஸ்தவம். பாப்பா மணி, எங்க மறி குழந்தை? நீ மட்டும் தான் வர, அவ எங்கல?
அது வந்துமா மறிக்குழந்து பார்த்து பேசிட்டேன். அவளுக்கு கொஞ்சம் தலைவலியா இருக்கான், அதை படுத்து கிடக்கா.
ஐயோ தலைவலியா, என்னடா சொல்ற? ரொம்ப முடியல, ஆஸ்பத்திரி போவா. அதானே, பிள்ளை நல்லா தானே படுத்து கிடந்தா?
பதறாதீங்க, அதுல ஒண்ணும் இல்ல, சாதாரண தலைவலிதான். தூங்கிட்டு சரியா போயிடுன்னு சொன்னா தூங்கிட்டு கிடக்கா. அப்புறமா அவ ஒரு ரெண்டு நாள் போல இங்க இருந்துட்டு வரணும்னு ஆசைப்படுதா.
அதுக்கு என்ன, தாராளமா இருக்கட்டும்.
ம் சரிங்கம்மா, நாங்க அப்புறம் கிளம்புறோம். பத்திரமா பாத்துக்கிடுங்க. ஏதாச்சும் ஒண்ணுன்னா ஃபோன் பண்ணுங்க.
சரிப்பா.
ஆ வாங்க போலாம்.
சரிங்க சம்மந்தியம்மா, பாத்துடுங்க.
நான் பாட்டுக்கு ஜவுனேன்னு என் ஊர்ல என் வீட்டுல கடந்தேன். என்னென்னமோ பேசி குட்டியாந்து கடைசியில் இப்படி மாவடிக்கு விட்டுட்டாளே பாவி மாவ. காடு வா வந்து வீடு போ போ வந்து இந்த நிலைமையில நான் கிடக்கும்போது கூட கொஞ்சம் கூட ஈவு இறக்கலாம இப்படி ஆட்டங்கள் மாவை ஆட்டி விட்டுட்டாளே பாவி மாவ. காலம் எவ்வளவோ முன்னேறி கிடக்கு, டெக்னாலஜி வளர்ந்து போய் கிடக்கு. இந்த அரிசியை கொண்டு போய் மிஷினில் கொண்டு அரைச்சாகாம கையில தான் ஆட்டம்னு சொல்லி இப்படி ஆட்டங்களை மாவு ஆடி விட்டா. இவளை என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான். என்ன ஆச்சு? வேலை என்னாச்சு? முடிஞ்சாச்சா?
கேட்டு சொல்ல மாட்டுவா? கொஞ்சம் கூட வயசான கிளவி விட்டு பார்க்காம இப்படி கை வலிக்க மாவாட்டி விட்டுவிட்டு நீ என்னடி போய் கட்டில ஆயா படுத்து கிடக்குவா? கேட்டா குழந்தை அழுகுது, சினுங்குது, வணங்குதுன்னு சொல்லுவா. ஆளே அப்படி பாரு. நீ வந்து மாவாட்டணும்னா தெரியும், கை வலி கால் வலி முதுகு வலின்னு இல்லாத பல்லாத ஊர்பட்ட வலியும் வந்துட மாட்டே பாத்துக்க. கேட்டி உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி கிடக்காட்டி. வயசான காலத்துல நானே முட முடியாம கிடக்கி இதுல ஆட்டங்களை தான் மாவாட்டம்னு சொல்லி என்னை உட்கார வச்சுட்டு நீ எங்க போய் தொலைஞ்சுவா? இந்த அரிசியில கொண்டு போய் மிஷினில கொண்டு அரைச்சு வந்தா என்ன வருது? அஞ்சு பத்து ரூபாய் செலவு பண்ணா அஞ்சு கிலோ அரிசி அரைச்சு கொடுத்துட்டு போறேன் அஞ்சு நிமிஷத்துல. அதை விட்டுவிட்டு இப்படி கை வலிக்க ஆட்ட வச்சிருக்குவா. நானும் கஷ்டப்பட்டு ஆட்டி ஆட்டி ரெண்டு குண்டா நிறைய மாவை எடுத்து வச்சிருக்க பாத்துக்க. இன்னும் இது ஓஞ்சு போடா தெரியல.
அட என்னாச்சு ரொம்ப தான் சிரிச்சுக்கிறேன். நீ தானே அடிக்கடிக்கு சொல்லுவ, அந்த காலத்துல நாங்க ஒத்தையிலே ஐம்பது பேருக்கு சோறாக்குவோம், நூறு பேருக்கு சோறாக்குவோம்னு பில்டப் கொடுத்தியே, அதுல வெறும் பில்டப்பா? இப்ப என்னடா அரிசி அரைக்கிறதுக்கு இப்படி அழுவுற?
ஏட்டி அந்த காலத்துல தான் உன்ன மாதிரி தெம்பா கிடந்தே. நான் ஐம்பது பேர் நான் ஐநூறு பேர் கூட வத்தியில சோறாக்குவோம். அம்பிட்டு அளவுக்கு உடம்புல பழம் கிடந்துச்சு. இப்ப அப்படியே கிடக்கா? என்ன பழம் வாங்கி காய் வாங்கி சாப்பிட்டாலும் உடம்புல ஒரு சத்து இல்லாமல கிடக்க. ஏட்டியா நீ நல்லா தானே கிடக்க, உனக்கு வேணும்னா நீ உட்காந்து ஆட்டிக்கு வேண்டியதானே. அதை விட்டு என்ன ஆட்ட வச்சிருக்குவா? எதுக்கு இந்த வேண்டாத வேலை பார்த்துட்டு இருக்கா? கொண்டு போய் மிஷினில் கொடுத்து அரைச்சு கொடுத்துருக்கோம்ல.
ஐயோ என்னாச்சு நீ இப்படி பேசுற? முத முதல்ல நாளைக்கு கடை ஓபன் பண்ண போறோம். உன் கையால மாவரைச்சி, உன் கையால சுடு சுடு இட்லி அவிச்சு, உன் கையால சேல்ஸ் பண்ணா வியாபாரம் நல்லா போகுமே. அந்த ஒரு சென்டிமெண்ட்ல தான் உன்னை அரைக்க சொன்ன பாத்திக்க.
ஆஹா கவுத்து விட்டா மாப்பிள, கவுத்து விட்டா.
என்னதான் மிஷின்ல கொண்டு அரைச்சாலும் நம்ம கையில அரைச்சி செய்யற மாதிரி வருமா? ஆட்டக்கல்ல அரைச்சி செஞ்சாலும் அம்மியில மசாலாவை அரைச்சி செஞ்சாலும் அதுக்கு தனி ருசியே இருக்குல்ல. அதனாலதான் ஆச்சு அம்மி கல்லுல மாவை ஆட்ட சொன்னேன். அப்பதானே இசி இட்லி வந்து நல்ல புசு புசுன்னு பொங்கி சும்மா சாப்பிட்டா இருக்கும். சாப்பிட்றவங்க வாயில இது இட்லியா இல்ல அல்வா துண்டான்னு சொல்லி அவங்களே கன்ஃபியூஸ் ஆயினும் பாத்துக்க. அதுக்காகதான் மாவை வந்து ஆட்டங்கல்ல ஒண்ணு ஆட்ட சொன்னேன். இதுக்கெல்லாம் நீ தான் சரிப்பட்டு வருவே.
ஏட்டி நீ நல்லா தானே கிடக்க, ஏன் நீ உட்காந்து ஆட்ட வேண்டியதானே? சரி வா வலிக்க வரேன். இன்னைக்கு நான் கிடக்கேன், உனக்கு ஆட்டி கொடுக்கேன். இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் போல நான் ஊர் கிளம்பி போயிடுவோம்ல. அப்புறம் யார்ட்டி உட்காந்து ஆட்டம் நல்ல மாவு ஆட்டுவா? நீ தான் உட்காந்து ஆட்டணும். அதுக்கு இப்ப எங்க உட்காந்து ஆட்டுவா?
No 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 never. என்னது நான் ஆட்டங்களை உட்காந்து மாவாட்டணுமா? அந்த கதையும் நடக்காது பத்திக்க. நீ இருக்கிற வரைக்கும் தான் ஆட்டுவே. அதுக்கப்புறம் நான் மிஸ்ஸில் கொண்டு போய் அரைச்சுவோம்ல.
அடி பாய் மாவளே. அடியாய் நீ சாதாரணமான ஆள் பழைய கில்லாடி மாவதியா?
உன் பேத்தி இல்ல, உன்ன மாதிரி தானே இருப்பேன்.
என்ன மாதிரி இருந்திருந்தாக்கா இன்னத்துக்கு நீ பல மாடி வீடு கட்டியிருப்படி.
ஆமா ஆமா, அப்படியே நீ பல வீடு கட்டி வாடகை விட்டு நல்ல வசதி வாய்ப்போடு இருக்க.
சரி சரி அதெல்லாம் விடு, அதெல்லாம் அப்படியே கண்டுக்க கூடாது பத்துக்க. இதான் சாக்கடை ஆட்சி எல்லாம் அசிங்கப்படுத்த கூடாதுன்னு சொல்லிவிட்டே.
சரி சரி, பேசிக்கிட்டே காலத்தை ஓட்டணும்னு நினைக்காத. சட்டுப்புட்டுன்னு மாவெல்லாம் ஆட்டி வையாச்சி. நான் போய் அடுத்த வேலையை பாக்குறேன்.
ஆட்டி சொல்ல மாட்டேன், மாவாட்டுற எனக்கு தானே தெரியும், நீ ஆட்டினா தெரியும்.
உனக்கு அவ்வளவு கஷ்டம் இருந்தா பாட்டு பாடிக்கிட்டே ஆட்டு.
என்னதே பாட்டு பாடிட்டு ஆட்டணுமா? கேட்டு இங்க என்ன ஆடலும் நடக்குது ஆடிக்கிட்டே பாடுறதுக்கு.
நீ ஆடுவியோ பாடுவியோ அது உன் விருப்பம். எனக்கு மாவு ஆட்டி வைக்கணும் அம்பிட்டுக்கே.
பாவி மாவ என்ன சொன்னாலும் அங்கனே வந்து நிக்கிறாளே.
நண்பர்களே, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். முன்னாடியே சொல்லியிருக்கணும், மறந்து போயிட்டே. அதனால தான் கடைசியா சொல்லுது. நல்லா கவனமாக கேட்டுக்கிடுங்க. நிறைய பேர் வந்து வீடியோ வந்து இங்கிலீஷ்ல வருதுன்னு சொல்லுதீங்க. நாங்க தமிழ்ல தான் வீடியோ எடுத்து போடுதோம். ஒரு சில பேருக்கு வீடியோ வந்து இங்கிலீஷில் வருது. அதுக்கு முதல்ல நீங்கள் யூடியூப்பை வந்து அப்டேட் பண்ணிட்டு நம்ம வீடியோ ஓடும்போது மேலே வந்து வலது பக்கம் வந்து கார்னரில் வந்து செட்டிங்ஸ்னு இருக்கும் பார்த்துக்கிட்டீங்களா? வீடியோவில் மேலே வந்து செட்டிங்ஸ் ஆப்ஷன் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணி ஆடியோ ட்ராக்கிங்கில் தமிழ் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ தமிழில் வந்துடும் பார்த்துக்கிடுங்க. உங்களுக்கு வீடியோ வந்து இங்கிலீஷில் வந்துச்சுன்னா நம்ம வீடியோ ஆன் பண்ணிட்டு மேலே செட்டிங்ஸில் ஆடியோ ட்ராக்கிங்கில் போய் தமிழ் கொடுங்க, தமிழில் வந்துடும். சரிங்களா? பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே ஆகுதா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கேன். பல புரியலன்னா மறுபடியும் கேளுங்க சொல்லுதே.